அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். நாம் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம், இல்லைங்களா? அப்ப இயேசுவை நாம வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். நல்ல வசனம் இருக்கு பாருங்க, எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது அநேக காரியங்களை சொல்றாரு. புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் தான் சொல்றாரு. அப்புறம் கடைசியில பாத்தீங்கன்னா சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள்லாம் சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை சொல்றாரு, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நம்ம பாருங்களேன், ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்க நினைக்கிறோம், விரும்புகிறோம். எனக்குரிய ப்ரொஃபட்டிக் வேர்டு வேணும், இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவன் சில நேரம் தம்முடைய வார்த்தைகளினாலே நம்மை அழகாக அப்படியே செதுக்கி நம்மளை அப்படியே முதிர்ச்சியுள்ள ஒரு புத்திரனாய், முதிர்ச்சியுள்ள ஒரு புத்திரியாய் வைக்கிறார், குமாரனும் குமாரத்தியுமாய். அப்ப என்ன பண்றாருன்னா, என்ன நீ வெளிப்படுத்தணும், என்ன நீ வெளிப்படுத்தணும், அதுதான் அவர் விரும்புறது. அப்ப இன்னைக்கு இந்த வார்த்தை குறிப்பா ஏன் சொல்றாருன்னா, நம்ம சில நேரம் சிலரை மன்னிக்காம இருக்கணும். நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க பிரதர், நானும் மனுஷன் தானே, மன்னிக்க முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ மனுஷன்தான், ஆனா நான் உன்னை மன்னித்ததை நீ புரிந்து கொண்டாய், நீ அவர்களை மன்னிக்கலாம் என்று சொல்கிறார். ஆமென். அப்ப நாம சிலரை மன்னிக்க வேண்டும், சிலரை நம்ம மன்னிக்க வேண்டும். பாருங்களேன், மன்னிங்க அப்படின்றப்ப அது எப்படி அவன் எனக்கு செஞ்ச துரோகத்தை நான் மன்னிக்க, மன்னிக்கிறது ஏன்றது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மன்னிச்சிடலாம். நம்ம மன்னிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒருத்தவங்களை மன்னிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர்கள் அன்னைக்கு செய்த அந்த தாக்கத்தை பார்க்கிலும் அதை சுமந்து கொண்டு வருவோம்ல, அந்த தாக்கம் அதிகமா இருக்கு. சோ அவங்கள மன்னிக்கிறப்ப அந்த கான்சிக்வன்ஸ்ல இருந்து நம்ம வெளியே போயிடுறோம், அவர்களிடத்திலிருந்து வெளியே வந்துடுறோம். நம்முடைய மனது அப்படியே ஃப்ரீ ஆயிடுது. நம்ம தேவன் நமக்கென வைத்திருக்கிற காரியங்களை செய்து கொண்டே முன்னேறி கொண்டே போகலாம். ஆனா மன்னிக்க முடியாம இருக்கிறப்ப பார்க்க நல்லா இருக்கும், ஆனா அந்த ஏரியான்னு வரப்ப நம்ம அப்படியே உட்கார்ந்து இருப்போம், அவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நாம் மன்னிக்க வேண்டும். அவன் பாருங்க, ஒரு கன்னத்தை அரைகிறான்னா அடுத்த கன்னத்தை காமின்னு இயேசு சொன்னார். உங்க சத்துருக்களை சிநேகிங்கள், உங்கள் பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு சொன்னார். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இந்த பூமியில இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள். அப்ப கிறிஸ்துவுக்குள்ள ஆண்டவர் நம்மளை மன்னிச்சாரா? ஏன்? அவர் இயேசுவை பார்த்தார், இயேசுவின் ரத்தத்தை பார்த்தார். இயேசுவின் ரத்தம் நமக்காக பரிந்து பேசுகிறது, பிதா நம்மை மன்னித்தார். அப்ப இன்னைக்கு நம்ம அவங்கள மன்னிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார் இல்லைங்களா? அது எவ்வளவு பெரிய ஆளானாலும் சரி, அவர்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பிரச்சனையை பாவத்தை உங்களுக்கு விரோதமா பண்ணாங்களும் சரி, என்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் எடுத்துட்டாங்களே பிரதர், இப்படி ஏமாத்திட்டானுங்களே எங்களை, கூட இருந்தே நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டான், அவனை எப்படி நான் மன்னிக்க? நீங்க ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கேன். அவன் இயேசுவின் அன்பு வெளியேற பெற்றது. அந்த இயேசுவின் அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு நம்மை மன்னித்திருக்கிறார் என்பதை நாம் அனுபவித்தால் நாம் அவர்களை மன்னிக்க முடியும். நாம் அவர்களை மன்னிக்கும் பொழுது நாம் தேவனை பிரதிபலிக்கிற, தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு அல்டிமேட்டா இந்த பூமியில நீங்களும் நானும் ஏன் இருக்கணும்னா இயேசுவை வெளிப்படுத்த முடியாது. எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு ஊழியம் செய்கிறார். இயேசு உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார், உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். எனவே பிதா கிறிஸ்துவுக்குள் நம்மை மன்னித்திருக்கிறார். அந்த மன்னிப்பை இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அதே நேரத்துல இயேசு உங்களை எவ்வளவாய் நேசித்து, பிதா உங்களை எவ்வளவாய் அன்பு கூர்ந்து, எவ்வளவாய் உங்களை மன்னித்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில சிலரை நீங்க மன்னிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எடுக்க வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு தீர்மானம், ஏ ஆண்டவரே நான் மன்னிக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, அவ்வளவுதான். மீதி அவர் பார்த்துப்பார். இப்ப நான் மட்டும் அப்படின்னு நீங்க இருக்கக்கூடாது. நீங்க பிதாவையும் நீங்கள் இயேசுவை வெளிப்படுத்துகிறவர்கள். எனவே ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க, ஆண்டவரே அவங்கள நான் மன்னிக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் உதவி செய்வார். நீங்கள் மன்னியுங்கள். நீங்கள் மன்னிக்கும் பொழுது உங்களுக்கென தேவன் வைத்திருக்கிற காரியங்களை இன்னும் நீங்கள் செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருப்பீர்கள். தேவன் ஒரு அப்படியே ஒரு ஒப்புரவாகுதலே கொடுப்பார். ஆமென். எனவே இன்னைக்கு இந்த வார்த்தை இதுதான், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள், தேவனை வெளிப்படுத்துங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.